ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நாம் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, அதாவது கேஸில் வந்து ஒரு மாதிரி அடைப்பு ஏற்பட்டு பாத்திரங்கள் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா கறி பிடிச்சிருச்சு. எல்லா பாத்திரங்கள் வைக்கும் போது பின்னாடி பார்த்திங்க அப்படின்னா கறி பிடிச்சி இதை வந்து நாம் வந்து க்ளீன் பண்ண போகிறோம். இது வந்து ரெகுலராக வந்து இந்த பர்னர் வந்து நீங்கள் வந்து அடிக்கடி நீங்கள் க்ளீன் பண்ணாட்டாலுமே இந்த மாதிரி கறி பிடிச்சிடும். அதை வந்து நம்ம எப்படி க்ளீன் பண்ணலாம் வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பர்னர் எல்லாமே கழட்டி எடுத்துட்டு அதுக்கு வந்து நான் ஆசிட் வந்து ஃபஸ்ட்டு ஊற்றி அதை வந்து நான் ஃபஸ்ட்டு நல்லா க்ளீன் பண்ணிக்கிறேன். ஆசிட் ஊற்றி க்ளீன் பண்ணிக்கிறேன். இதை வந்து முள்ள முன்னாடியும் பின்னாடியும் வந்து ஆசிட் வந்து எல்லா இடத்துலையும் படுற மாதிரி ஊற்றணும். அதை நம்ம வந்து தரையில் வச்சு ஊற்றும் போது ஒரு அதாவது பின்னாடி வந்து படாது, முன்னாடி மட்டும் தான் படும். இந்த மாதிரி நாம் வந்து ஒரு பாக்ஸ்லேயோ ஏதாவது வேஸ்ட் பாக்ஸ் ஏதாவது எடுத்துக்கோங்க. அதில் வந்து நம்ம வந்து ஆசிட் சேர்த்து அதை வந்து கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்துக்கு நம்ம ஊற வைக்கும்போது அதில் இருக்கக்கூடிய எல்லா அதாவது டஸ்ட் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா ரிமூவ் ஆகிடும். இதை வந்து ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி நல்லா வந்து ஊற வச்சிடுங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா ஊறிடுச்சு. அதில் இருக்கிற டஸ்ட் எல்லாமே அழுக்கு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கலண்டு வந்துகிட்டே இருக்குது. இதை வந்து நாம் க்ளீன் பண்ண போகிறோம். இந்த ஆசிட்டோடையே நம்ம வந்து கையை விட்டுறக்கூடாது. அதை ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கழுவி சுத்தமாக எடுத்துக்கோங்க. ஆசிட்லேருந்து நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஆசிட்லேருந்து நல்லா கழுவி எடுத்தாச்சு. இந்த மாதிரி வந்து க்ளீன் ஆகி ஒரு அளவு வந்து க்ளீன் ஆகி கிடச்சிருக்கு. இது வந்து ஃபுல் க்ளீனுன்னு சொன்னால் கண்டிப்பாக கிடையாதுங்க. இது வந்து அதில் இருக்கக்கூடிய கலரை வந்து ரிமூவ் பண்ணும், அவ்வளோதாங்க. மேலே இருக்கக்கூடிய அதாவது டஸ்ட்டு அந்த மாதிரி எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா லைட்டாக வெளியாகும். இதுக்கப்புறம் தாங்க நம்ம வந்து க்ளீன் பண்ண போகிறோம். இப்போ உங்கள் வீட்டில் ஆசிட் இல்லைன்னா கூட பரவாயில்ல, நான் இப்போ சொல்கிற ஸ்டெப்பை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுடைய பர்னர் வந்து சூப்பராக ஆகும். அந்த நீங்கள் ஆசிட் இருந்தால் அந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஆசிட் ஊற்றிடுங்க. ஆசிட் இல்லாதவங்க பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் யூஸ் பண்ணுற பேஸ்ட் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி பெப்சுரன் பேஸ்ட் எடுத்துக்கிறேன். நான் வந்து செல்லை வந்து ஒரு கையில் வச்சுட்டே வீடியோ எடுக்கிறதுனால சரியாக வந்து நான் உங்களுக்கு தேய்க்கிற வீடியோ வந்து நான் காட்ட முடியல. பட் இந்த மாதிரி தான் நான் வந்து தேய்ச்சேன். ஒவ்வொரு பர்னருமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த பெப்சுரன் பேஸ்ட்டை வச்சு ஒரு வேஸ்ட் ப்ரெஷ்ஷை வச்சு இந்த மாதிரி நான் வந்து உள்ள முன்னாடியும் பின்னாடியும் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா இந்த மாதிரி தான் நான் தேய்ச்சேன். நீங்கள் வெளிப்புறம் மட்டும் தேய்க்காதீங்க, உள்புறமும் தேய்ங்க. நம்ம ஆல் ஆல்ரெடி ஆசிட் ஊற்றுறதுனால அதில் இருக்கக்கூடிய அழுக்கு கரைகள் எல்லாமே பார்த்திங்கன்னா சட்டுன்னு வந்து வெளியாகிடும். அதனால் வந்து இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா தேய்ச்சிட்டு உடனே கழுவிடுங்க. இப்போ கழுவி எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி இருந்த பர்னருக்கு இப்போ வந்து எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குதுன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். இதுக்கு அப்புறம்தான் நாம் வந்து ஒரு பொருளை வச்சு தேய்க்க போகிறோம். அந்த பொருள் வந்து இருக்கக்கூடிய அடைப்புகளையும் நல்லா நீக்கிடும். அந்த பொருள் வந்து மிக முக்கியமான பொருள். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது வீட்டில் யூஸ் பண்ணுறக்கூடிய ஆப்பச்சோடா. வீட்டில் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம். ஆப்பச்சோடா எடுத்துக்கோங்க.
அந்த ஆப்பச்சோடாவை வச்சு நாம் வந்து இதுக்கப்புறம் கழுவும் போது அதில் இருக்கக்கூடிய துரு எல்லாமே கலண்டு வந்துடும். அதனால் ஆப்பச்சோடாவை எடுத்துக்கோங்க. ப மறுபடியும் நான் வந்து பேஸ்ட் எடுத்துக்கிறேன். ஆப்பச்சோடாவில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இது ஆப்பச்சோடாவையும் தண்ணியும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அந்த அதாவது ஆப்பச்சோடா நனையிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி சே கலக்கிறக்கூடாது. அந்த ஆப்பச்சோடா நனையிற அளவுக்கு மட்டும் தண்ணி எடுத்துக்கோங்க. அதோடு நீங்கள் யூஸ் பண்ணுற பேஸ்ட் எடுத்துக்கோங்க. நான் வந்து அதே பெப்சோடென்ட் பேஸ்ட்டு தான் எடுத்திருக்கேன். இதை ரெண்டையும் சேர்த்து இப்போ வந்து நான் மறுபடியும் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரெஷ்ஷை வச்சு இதை வந்து நான் பர்னரை தேய்க்க போகிறேன். நீங்கள் தேய்ச்சதுக்கு அப்புறமா அதில் இருக்கக்கூடிய டிஃப்ரெண்ட்டாக நல்லா பார்ப்பீங்க. அதில் வந்து நான் தேய்ச்சதுக்கு அப்புறமா அதில் இருக்கக்கூடிய துரு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கலண்டு வந்துடும். இவ்வளோ நேரம் வந்து துரு எதுவுமே கலரலை. ஆனால் ஆப்பச்சோடா யூஸ் பண்ணும் போது அதில் இருக்கக்கூடிய துரு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கலண்டு வந்துடும். இந்த மாதிரி ஆப்பச்சோடாவை வந்து இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி ஆப்பச்சோடாவையும் பேஸ்ட்டையும் இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி ஊற விட்டுருங்க. ஒரு பத்து நிமிஷத்துக்கு இந்த மாதிரி நான் ஊற விட்டுட்டேன். பத்து நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பத்து நிமிஷம் கழித்து பார்க்குறேன். அதில் இருக்கிற நல்ல துரு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பக்காவாக கலண்டு வந்துருச்சுங்க. இப்போ வந்து நல்லா ஒரு காட்டன் கிளாத்தை எடுத்துகிட்டு நல்லா இந்த மாதிரி நல்லா தொடச்சி எடுத்துருங்க. நீங்கள் ஈரத்தோடு நீங்கள் வந்து கேஸ் ஆன் பண்ணாலுமே பார்த்தீங்க அப்படின்னா டக்குன்னு வந்து அடைப்பு ஏற்படும். அதனால் நீங்கள் வந்து நல்ல பர்னரை வந்து நல்ல ஒரு காட்டன் கிளாத்தை வச்சு நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. தொடச்சி எடுத்துட்டு நாம் வந்து அடுப்பில் செட் பண்ணி பார்க்கலாம். என்னுடைய அடுப்பில் பார்த்தீங்க அப்படின்னா எந்த பாத்திரம் வச்சாலுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே வந்து கறி பிடிச்சிடும். அந்த அளவுக்கு அந்த பர்னர் வந்து அடைப்பு இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து செக் பண்ணி பார்க்குவோம். இப்போ பாருங்கள், இப்போ நான் வந்து க்ளீன் பண்ணதுக்கப்புறமா எந்த ஒரு அடைப்பு எதுவுமே இல்லை. பார்த்தீங்க அப்படின்னா பர்னர் வந்து நல்லா புதுசு மாதிரி பல பலன்னு ஆயிடுச்சுங்க. எந்த வித அடைப்பும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மூணு அடுப்புமே சூப்பராக எரியுது. இதை வந்து நான் ஒரு சில்வர் பாத்திரத்தை வச்சு நான் வந்து செக் பண்ணி பார்க்குறேங்க. இதில் வந்து அடைப்பில் வந்து ஏதாவது கறி பிடிக்குதா அப்படின்னு சொல்லிட்டு நான் சில்வர் பாத்திரத்தை வச்சு பார்க்குறேன். அதுக்கு ஒரு சில்வர் பாத்திரத்தை எடுத்துக்கலாம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி லைட்டாக வந்து நான் வந்து கொதிக்க விடுறேன். கீழே வந்து நான் வச்ச உடனே எப்போவுமே கறி பிடிக்கும். இப்போ வந்து நான் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கொதிக்க விடுறேன். எப்படி இருக்குன்னு வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஆயிடுச்சு. கறி பிடிச்சிருக்கான்னு வாங்க பார்ப்போம். அந்த வெந்நியெல்லாம் தூ கீழே ஊற்றிட்டு அதுக்கப்புறம் பார்க்குறோம், கறி எதுவுமே பிடிக்கலைங்க. சூப்பராக இருக்குது. அதில் இருக்கக்கூடிய அடைப்புகள் எல்லாமே போய் பர்னர் வந்து இப்போ வாங்கின கடையில் வாங்கின மாதிரியே பல புதுசு போல் ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.